Hi hello friends, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா காளான் சிக்கன் கிரேவி மாதிரியே காளான் எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. காளான் பண்ணுறதுக்கு முன்னாடி கன்ஃபார்ம் இதை பண்ணுங்கள். காளான் மேலே இருக்கிற இந்த மாதிரி தோலை ஈஸியாக உரிச்சிடலாம். அந்த மாதிரி தே தோலை உரிச்சிட்டு செய்யும்போது காளான் நல்லாவே சீக்கிரமாக வேகும், கருக்காது, நல்லாவே வேகிறதுக்கு இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸை கன்ஃபார்ம் ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் இந்த சிக்கன் கிரேவியான டேஸ்ட்டும் காளான் வந்து சிக்கன் மாதிரியே இருக்கும் சாப்பிட. இந்த மாதிரி எல்லாத்தையும் தோல் உரிச்சிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். அப்படியே பளிச்சுன்னு வெள்ளை வெள்ளையனே இருக்கும் அப்படியே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு குட்டி துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சு பல் பூண்டு, அப்புறம் முந்திரியும் கசகசாவும் ஊற வச்சுருக்க முன்னாடியே இதை வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்படி வடிகட்டி தண்ணியை எடுத்துகிட்டு வந்து அப்படியே தட்டி விட்டோன்னா ஃபுல்லாக அதுக்குள்ளே போயிடும். கையில் எடுத்தோன்னா கசகசா வராது. அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி உங்களுக்கு தேவைக்கேற்ப போட்டு அரைச்சிக்கோங்க. இவ்வளோ தான் இதுக்கான ஒரு ஸ்பெஷல் டிப்ஸு. அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம ஒரு கடாயில் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம் தேவைக்கேற்ப. நான் எண்ணெய் கொஞ்சம் நிறையாவே ஊற்றிருக்கேன். அப்புறம் இன்னொரு ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி அதையும் போட்டுக்கிட்டாச்சு. அதை நல்லா பொன் வரப்பாக வர மாதிரி பெரட்டி விட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா இப்போ வந்து நான் எண்ணெயிலே போடுறது கிராம்பும் பட்டையும். நான் அதுக்கப்புறம் சரி எண்ணெய் ரொம்ப சூடாயிடுச்சுன்னு சொல்லிட்டு பின்னாடி போட்டிருக்கேன். நீங்கள் கொஞ்சம் முன்னாடியே போட்டுருங்க. இப்போவும் போட்டது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோதான். நல்லா அந்த பொண்ணு வரப்பாக வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு, அந்த அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து அதில் போட்டுடலாம். அந்த எண்ணெயிலே நல்லா பெரட்டி விடலாம். இப்போ இதுக்கான மஞ்சத்தூளும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் வர மாதிரி சிக்கன் பொடி. நம்ம காளான் வந்து சிக்கன் மாதிரியே செய்ய போகிறதுனால கன்ஃபார்ம் சிக்கன் பொடியை போட்டே ஆகணும். அது போட்டுக்கோங்க. சிக்கன் பொடி போட்டதுமே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தோட உப்பு சேரும்போது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும், ஸ்மெல்லுமே நல்லாயிருக்கும். நான் கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன் ஒரு ஸ்பூன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ காளானை பாருங்கள், ஒரு தண்ணியில் தான் கழுவி எடுத்தால் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு வெள்ளை வெள்ளைன்னு இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி தோல் எடுத்து செய்யும்போது காளான் வந்து நல்லாவுமே அந்த மசாலா இறங்கும் காளானுக்குள்ளே, ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா அதை நல்லா பெரட்டி விட்டுட்டு எண்ணெய் பிரியிற அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டுட்டு நம்ம இப்போ வந்து இதை வந்து மூடி போட்டுட்டோன்னா ஒரு ரெண்டே நிமிஷத்தில் ஃபுல்லாக தண்ணி வந்துருங்க. இப்போ பாருங்கள், மூடி போட்டுட்டேன். ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா தெரியுது உங்களுக்கே, ஃபுல்லாக தண்ணி வந்துருச்சு. இன்னொரு பத்து நிமிஷம் நல்லா மூடி வச்சிடலாம். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. உங்களுக்கு தேவைக்கு இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. உங்களுக்கு தேவை என்றால் இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துனா இது நல்லா இருக்காது. கிரேவி மாதிரி இருந்தால் மட்டும்தான் இதோட காளானோட டேஸ்ட் இருக்கும். இல்லைன்னா வள வளன்னு டேஸ்ட்டு நல்லா இருக்காது. கிரேவியாக தான் செய்யணும் காளான் வந்து, அப்போ தான் அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சதுமே எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. கொத்தமல்லியை போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு மறுபடியும் அந்த மூடியை போட்டு ஒரு தம் மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். நல்லாமே எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். டேஸ்ட்டு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா கெட்டியாகவும் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம காளான் கிரேவி
சூப்பராக நம்ம காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கன்ஃபார்ம் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.